எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லண்டன் தமிழ். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். நம்மளோட ஸ்காட்லாண்ட் சீரீஸை நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்டார்டிங்கில் நாங்கள் வந்து ஒரு தமிழ் குடும்பம் வீட்டுக்கு போயிருந்தோம். அவங்க வீட்டில் உட்காந்து நான் கிண்டல் கூட சொல்லியிருந்தேன், இது ரொம்ப பழைய வீடுறா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்குது. எப்படின்னா, இது வந்து ஸ்காட்லாண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the oldest ஹவுசஸில் தான் நம்ம இருந்தோம். ஸோ நம்ம நண்பர் வந்து இதை வந்து வாங்கி இதில் கொஞ்சம் மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி இப்போது அங்கே இருக்காங்க. இந்த வீட்டோட வயசு பார்த்தீங்கன்னா 289, 289 இயர்ஸ் ஆயிடுச்சு. 1735ல பில்ட் பண்ணியிருக்காங்க. அங்கே ஸ்காட்லாண்டில் இருக்க ஒரு மியூசியமில் ஒரு பெரிய ஒரு பெயிண்டிங் இருக்குது. அந்த பெயிண்டிங்கை வச்சு தான் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் 1735ல ஒரு அந்த பெயிண்டிங் ஒருத்தர் வரையும் போது நீங்கள் பார்த்தீங்கன்னா லெஃப்டில் வந்து எடின்பராவோட காசல் தெரியும். ஏன்னா ஒரு மலையில் இருக்கும், ஒரு கோட்டை மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த ஹோல் தெருவில் அது ஒரு வீடு மட்டும் தான் இருக்கும், சுற்றி எதுவுமே இருக்காது. ஸோ அந்த காலத்தில் அந்த வீட்டு ஓனர் பேர் வந்து ராம்சே அப்படி. அவர் வந்து ஒரு குவாரி வச்சிருந்தார். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த வீடு வாங்கிட்டு அதை சுற்றி இருக்க எல்லாத்தையும் வாங்கியிருக்காரு. நிறைய ஃபார்ம்ஸ் வாங்கியிருக்காரு. பின்னாடி வந்து குவாரி இருந்திருக்கு. அந்த குவாரி ஃபுல்லாக அவர் தான் ஓன் பண்ணியிருக்காரு. அங்கே கட்டின ஒரு ஒரு வீட்டுக்கும் அங்கேருந்து தான் கல் போகுமா, அங்கேருந்து தான் எல்லாமே போகுமா. ஸோ அதனால வந்து அவர் வந்து குவாரி மாஸ்டரும்பாங்க. ஸோ அந்த காலத்தில் இருந்தப்போ அங்கே கட்டின வீடு இந்த வீடு. இப்போ போய் பார்த்தீங்கன்னா சுற்றி நிறைய வீடுங்க இருக்குது. அந்த தெருவே வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த பழைய குவாரி இருந்ததுல குவாரி பேரில் மாற்றிருக்காங்க. இப்போ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் இருக்க ஒரு வீடு. என்னென்னா, நம்ம அங்கே போய் நம்ம மியூசியம்லலாம் பார்க்கும்போது இந்த வீடு இருக்குன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் ஒரு நம்ம தமிழ் நண்பர் அங்கே வீட்டில் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு பெருமையாக சந்தோஷமாக தரணும். ஸோ அங்கே போய் நாங்கள் சரி ஒரு நாள் தங்கிட்டு வந்துட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த டேயில் நாங்கள் முடிச்சுட்டு திருப்பி வரும்போது வந்து ரொம்ப நாளாக எங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசை. நான் ஒரு 5-6 தடவை ஸ்காட்லாண்ட் போயிருக்கேன். இந்த இடத்த நான் மிஸ் பண்ணியிருக்கேன். எப்படின்னா, உலகத்திலே இந்த இடத்துல மட்டும் தான் இருக்குது. இது பேர் வந்து ஃபால்கர்ஸ் வீல்பாங்க. ஃபால்கர்ஸ் வீல்னா இப்போ இந்த ஊரில் வந்து நிறைய கெனால்ஸ் இருக்கும். ஸோ canal வந்து ஒரு canal வந்து இன்னொரு கெனாலை கனெக்ட் பண்ணுறது சில டைம் ரொம்ப கஷ்டம். எப்படின்னா, இப்போ இந்த லேண்டில் இப்படி இருக்குன்னு வைங்க, ஒரு canal இங்கே வருது, ஒரு canal அங்கே வருது. இது ரெண்டும் மேலே மேலே இருக்கும்போது ஸோ ஷிப் இங்கே வர வருது, போட்டோ ஷிப்போ இங்கே வர வருதுன்னா இதுக்கு அப்புறம் இங்கே போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நடுவில் வந்து ஒரு சிஸ்டம் பில்ட் பண்ணி வைப்பாங்க. அந்த தண்ணியில் ஃபுல்லாக வந்து போட்டு நின்றுடும். அப்புறம் அப்படியே மேலே போகும் போட்டு கரெக்டாக ஒரு லெவலுக்கு வரும்போது இந்த இடத்துல அப்படியே தண்ணியில் அந்த போட் போயிடும். அதே மாதிரி மேலேருந்து வரதையும் அதே மாதிரி கீழே கொண்டு வருவாங்க. பட் இந்த இதில் எப்படின்னா, யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த இதில் பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து இந்த கெனலுக்கும் அந்த கெனலுக்கும் இவ்வளோ தான் இருக்கும். பட் இந்த இதில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அதிகமாக இருக்க ஒரு டிஸ்டன்ஸ் இருக்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வீல் மாதிரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது அந்த காலத்தில் வந்து மக்களே கையால் தள்ளிவிட்டு இருப்பாங்களா. ஸோ அதுக்கப்புறம் இது ஒரு பெரிய இன்வென்ஷன் பண்ணி இப்போ எப்படின்னா, இந்த வீல் என்ன பண்ணுதுன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஷிப்போ போட்டோ இங்கே வந்து நின்றுடுது. அது வீலுக்குள்ளார போய் நிற்கிது. அப்புறம் வந்து அந்த வீல் அப்படியே சுற்றி கொண்டு போய் அந்த மேலே நிறுத்துது. அதுக்கப்புறம் அந்த போட் அப்படியே போகுது. ஸோ இது ஒரு அருமையான ஒரு இடம். அங்கே போய் அதை வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாகவே மாற்றிட்டாங்க. அதில் நீங்கள் டிக்கெட் வாங்கி அந்த போட்டில் போயிட்டு மேலே அந்த கனாலில் ஒரு டைம் ரவுண்ட்லாம் பண்ணிட்டு வரலாம். ஸோ உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா டெஃபினட்டாக அங்கே போயிட்டு வருங்க.
இது ஒரு once in life time opportunity, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரியும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் அதை கேப்சர் பண்ணியிருக்கோம். ட்ரோன்லேயும் சில கேப்சர்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், அருமையாக இருக்கும். ஸோ இப்போ நிறைய வியூவர்ஸு நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்குது. இப்போ யூரோப்பும் நிறைய நாங்கள் ஆட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் என்னென்னா அந்த நோட்டிஃபிகேஷனும் அடிச்சிருங்க. ஏன்னா வந்து அடுத்த சீரீஸ் இப்போ இந்த செப்டம்பர்லாம் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா உங்களுக்கு வந்து travel டிப்ஸும் கொடுக்க போகிறோம். நீங்கள் வந்து இங்கே வந்தால் எது சீப்பஸ்ட் வே ஆஃப் ஸ்டேயிங், எது பெஸ்ட் வே ஆஃப் ட்ராவலிங், இது எல்லா இன்ஃபர்மேஷனும் வரப்போகுது. அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வேணும்னா இந்த இதிலே கீழே கமெண்ட்டில் விடுங்க. ஏன்னா அது எங்களுக்கு இன்புட்ஸ் ரொம்ப தேவை. உங்களுக்கு என்ன மாதிரி வீடியோஸ் வேணும், எது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. ஸோ இன்ஃபர்மேஷன் வைஸ் உங்களுக்கு வீசா இஸாக வேணும்னா நம்மளுக்கு வந்து லண்டன் தமிழ் அஃபிஷியல் இருக்குது. அதில் எல்லாமே இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். இது travel அண்ட் ஃபுட்டை மட்டும் இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இதுக்கு ஏதாச்சும் வேணும்னா கீழே நீங்கள் கமெண்ட்டில் விடுங்க. நான் அடுத்த எபிசோடில் உங்கள் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் லண்டன் தமிழன். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். போன வாரம் போட்ட எபிசோடில் நீங்கள் வந்து இவங்க வீட்டில், நம்ம மைக்கிளோட வீட்டில் வந்து ஒரு நல்ல விருந்தோம்பல் ஜாலியாக என்ஜாய் பண்ணது பார்த்தோம். நான் வந்து ஒரு ஓவராலாக எப்படின்னா, இது டீப் இதெல்லாம் இருக்காது, ஹவுஸ் ஸ்டோர் இல்லை, பட் ஒரு ஓவராலாக காமிக்கலாம் அப்படின்னு பாருங்க. இதுதான் வந்து ராம்சே காட்டேஜ். இந்த இடத்துல தான் நம்ம வந்து தங்கியிருந்தோம். இது பார்த்தீங்கன்னா 1735 கட்டியிருக்காங்க. ஸோ ஒரு காலத்தில் வந்து இந்த இடத்துல இந்த ரோட்டில் வேற வீடே இல்லையா, வெறும் காலி வீடு. இந்த ஒரு ரோட்டில் இந்த ஒரு வீடு மட்டும் இருக்கும். வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு பெரிய குவாரி இருந்தது. அந்த குவாரியும் வீடு மட்டும் தான். ஸோ பழைய இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஆட்டில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு தெரியும், தூரத்தில் பார்த்தீங்கன்னா எடின்பரா காசில் தெரியும், அவ்வளோதான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த எல்லாமே டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸோ 1735லேருந்து இந்த வீடு இருக்குது. கரெக்டாக பராமரித்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம மக்கள் வந்துட்டு இதை கொஞ்சம் சேஞ்சஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னாலே இந்த ஊரில் பழைய வீடுகளுக்கு ஒரு மவுசாரி. 159 வீடு. உள்ளார வந்தீங்கன்னா அந்த பழைய ஃபீலே அப்படியே இருக்குது. இது ஆன்டிக் இது மாதிரி பாருங்கள். இது ஆஃபீஸ் ரூமாக யூஸ் பண்ணுறாங்க. அது மெயின் ரூம். நம்ம அங்கே தான் நம்ம காற்றெல்லாம் அடிச்சிட்டு இருந்தோம். அங்கே தான் நம்ம பசங்கள்லாம் படுத்துருந்தாங்க. ஸோ இதுதான் மெயின் ரூம். இங்கே அதோட கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், சீலிங்லாம் பாருங்கள், நல்லா பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது பாருங்கள் ஃப்ளோரிங்லாம், இந்த உட்டன் ஃப்ளோரிங். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பழைய காலத்து வீடுகளில் மட்டும் தான் பார்க்க முடியும். அந்த இதில் தான் இருக்குது. அப்படியே மேலே வந்து ஒரு 4 பெட்ரூமா 4 பெட்ரூம் இருக்குது. அது ஃபுல்லாக இதுக்கு ப்ரைவசிக்காக நம்ம அங்கே போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு யூட்டிலிட்டி ரூம் மாதிரி வச்சுக்கிட்டு இங்கே ஒரு டாய்லெட்டு, இங்கே கிச்சன். கிச்சனில் பார்த்தீங்கன்னா சூடாக பஜ்ஜி ரெடி ஆகிட்டு இருக்கு. வெங்காய பஜ்ஜியோ என்ன பஜ்ஜி வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜியோ, இது ரெண்டும் ரெடி ஆகிட்டு இருக்கு. வாசனை தூக்குது. எல்லாமே வந்ததுக்கே இது சொல்லிட்டு வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும். அதுக்கு தான் ஃபுல் குரூப்பே சொல்லிட்டாங்க. நாங்கள் சொல்லிட்டு வந்தா மத்தியானம் ஃபுல்லாக அந்த பொண்ணு சமைச்சிட்டு இருப்பாங்க. கம்கமாக போயிட்டு நீங்கள் கொடுத்துட்டு வந்துருங்க. ஆனாலும் இப்போ மிஸ் பண்ணுவாங்க, அவங்களாம் வெறுப்பாக இருக்கு. அந்த மாதிரி விஜய் வினோ நாங்கெல்லாம் வந்து பஜ்ஜி சாப்பிட்றோம், காஃபி சாப்பிட்றோம். வந்ததுக்கே எனக்கு சந்தோஷமா இருக்கு. டயர்டாக ஓட்டிட்டு வந்தேன், ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
இங்கே வா. இந்த இடத்துக்கு பின்னாடி தான் அந்த குவாரி இருந்திருக்கு. குவாரியெல்லாம் அவங்க விற்றுட்டாங்க. ஸோ அந்த ஏரியாலாம் விற்றதுக்கு அப்புறம் தான் இந்த வீடை தனியாக விற்றுருக்காங்க. இங்கே வந்து ஒரு சினிமா ஹால், இங்கே வந்து அழகாக ஒரு டெக்கிங் போட்டுட்டு இங்கே உட்காரத்துக்கு ஒரு இடம் போட்டு, இங்கே கீழே வந்து இது வந்து தேட்டர், சினிமா தேட்டராக இங்கே வச்சுருக்காங்க. அடியில் போனீங்கன்னா அப்படி ஸோ ஒரு மேட்னி ஷோவோ நைட் ஷோவோ பார்த்துட்டு ஃபுல் ஃபேமிலியும் திருப்பி மேலே வருவாங்கல்ல. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த காலத்தில் ஒயின் செல்லராக வச்சுருந்தாங்களா. ஸோ நம்ம தலைவர் என்ன பண்ணிட்டாரு, அதை மாற்றி செல்லார் அப்படியே இருக்கட்டும், ஆனால் வந்து ஒரு மூவி ரூமாக ஆக்கிட்டாரு. ஸோ இங்கே உட்காந்துட்டு ஃபுல்லாக நைட்டு எப்பயாச்சும் அவங்க ஃபுல்லாக ஃபேமிலியாக உட்காந்துட்டு அங்கே பாருங்க அப்படி போட்டுட்டு படத்தை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. உங்களுக்கு இது அற்புதமாக ஒரு கோசியான என்வாயன்மெண்ட்டாக இருக்குது, நச்சுன்னு இருக்குது.
சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம். ஸோ பரமக்குடி பையன் பிரபாவோட நம்ம ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் டைமை. ரொம்ப நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது ப்ரோ, எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே,
ஸோ இது ராம்சே காட்டேஜாக இருந்தது, இப்போ பிரபா காட்டேஜ்னு மாற்றியாச்சு. இன்னும் பேர் இன்னும் போர்டு போடல, ஏன் போடல?
பரமக்குடி காட்டேஜ்னு கூட சொல்லலாம்.
பரமக்குடி காட்டேஜ்னு போடுங்க, அது சூப்பராக இருக்கும். ஸோ இங்கே வந்து அட்ரஸ் போடனால பரமக்குடி காட்டேஜ்னு போட்டால் கரெக்டாக அந்த லேண்ட்மார்க் கொடுத்துருவாங்க.
பரமக்குடி Cottage, Scotland, Edinburgh.
Edinburgh குறுக்கு சேர்ந்து ஸ்காட்லாண்டு அப்படின்னு போடலாம். இது வந்து ஃபுல்லாக செல்லாராக இருந்திருக்கு. இதில் வந்து ஃபுல்லாக வைன் வச்சுருந்துருப்பாங்க.
Wines எல்லாம் அந்த காலத்தில் இருக்க ஒயின்ஸ் எல்லாம்.
வைன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா கன் சேஃப் வச்சுருந்தாங்களா?
ஆமாம், so we can show that.
ஆ
இந்த இடத்துல வந்துட்டு ஒரு அந்த காலத்தில் வந்து கன் சேஃப் இந்த மாதிரி இதில் வந்துட்டு ஓல்டு ஹவுஸில் வந்துட்டு சேஃப் வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
அதில் gun, so mostly precious gold, diamond வச்சுருந்துருக்கலாம்.
ஓ okay
But நான் ஓப்பன் பண்ணல.
okay. இன்னும் பண்ணல.
ஓகே,
இது என்னப்பா நம்ம வீட்டில் அதை உடச்சிருவோம், எங்களுக்கு மண்டே உடச்சிருவோம்.
அதான்.
அது அவர் ஜாலியாக எடுத்து வச்சிருக்காரு. இப்போ என்னன்னா இங்கே இந்த ஓனர், இந்த வீட்டு ஓனர் வந்து பயங்கர பணக்காரர்ல.
ஆமாம், இந்த எடின்ப்ரோவோட வந்துட்டு எடின்ப்ரோ மோஸ்ட்லி இந்த எடின்ப்ரோவோட பில்டிங்ஸ்க்கு வந்துட்டு ஸ்டோன் இந்த குவாரியிலேருந்து தான் போயிருக்கு. Is a quarry owner, quarry master lead
Okay, quarry master. Okay, அப்போ நீங்கள் இது ஃபுல்லாக ஸ்கேனை விட்டீங்கன்னா எங்கேயாச்சும் கீழே ஏதாச்சும் வச்சுட்டு
இருக்க சான்சஸ் இருக்குது. பட் நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஐடியாவே வருது.
நம்ம அந்த மெட்டல் ஸ்கேனர் எடுத்துகிட்டு வந்து ஃபுல்லாக அடிச்சோன்னு வைங்க, லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஓ,
ஆனால் அவர் வீட்டில் பண்ணால் நம்ம கிடைக்குமா இல்லையா? இந்தா ஒரு கோல்டு எடுத்து போடி ஓடிப்போம் அப்படிம்பாரு. ஆ சூப்பர் சூப்பர்.
பட் ஃபைன், நத்திங்.
எப்படி?
நீங்கள் வந்தது வந்து ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you.
Okay, all எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் வந்தது. ஓகே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
Nice, super.
ரொம்ப நாளாக வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு யாரும் வந்துட்டு கெஸ்ட்டு வராமலே இருந்தாங்களா, நீங்கள் வந்தவொடனே ரொம்ப எந்துவாயிட்டோம், ஜாலியாகிட்டோம்.
ஆ ஆ ரொம்ப எங்களுக்கு எல்லாருக்கும் இப்போ அதே தான் அந்த லாஸ்ட் 2 to 3 days பேசிகிட்டே இருந்தாங்க.
ஸோ ஓகே,
நீங்கள் ஒரு நாள் வருவீங்கன்னு நினச்சோம், வர முடியல.
ஆமாம், next time கண்டிப்பாக.
But that's fine, next time will plan. இதுக்கு இது வந்து கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணலாமா?
ஆமாம், இது எல்லாமே வந்துட்டு டிவி ரூமில் வந்துட்டு கம்ப்யூட்டரில் கனெக்ட் பண்ணிக்கலாம், நம்மள வைஃபையே கனெக்ட் பண்ணிக்கலாம், USB drive, anything.
ஆ பண்ணிட்டு
So but ஆனால் போட்டுட்டு இதில் வந்து 2 நாள் தான் படம் பார்த்தோம்.
nice, சூப்பர். ஆ நீங்கள் சொன்னீங்க, ஏன்னா படம் பார்க்குறது அங்கேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி டைமில் இங்கே என்ன அப்பா ஹெவியாக இருக்குது அதியா பயங்கர. ஸோ அந்த காலத்தில் இதுக்குள்ளார தான் கன்று வச்சுருப்பாங்களா, பயங்கரமாக இருக்குது. இதை வந்து ஒரு கார்பெண்டரோ எவனையோ கொண்டு வந்து அறுத்து கொண்டு வரணுமா, இதில் பண்ணணுமா? அது பண்ண முடியாதாம்மா?
I don't think you can cut it.
They tried it.
move. ah Ah
But அதுக்கப்புறம் நானே வச்சுட்டேன், ஓகே இப்போ சொல்கிற மாதிரி உள்ள ஒன்றும் இல்லைன்னு வச்சுங்களேன், புஷ்ஷுன்னு போயிடும்.
ஆமாம், வேஸ்ட். ஆமாம்
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
ஆமாம்
பட் இன்னும் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி வந்துட்டு okay there is a treasure தேர்ன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இதோட வந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு
ஆ இருக்கட்டும். ஆனால் வந்து கொஞ்சம் கூட அசைக்க கூட முடியலன்னு, அப்பா நவுத்தே முடியல.
பண்ண முடியல. இதுவே வந்துட்டு ஒரு 6 மெம்பர்ஸ் வந்துட்டு சேர்ந்து இதை பண்ணாங்க, மூவ் பண்ணாங்க.
ஆ அப்பா மூவ் பண்ணாங்கப்பா, சான்ஸே இல்லைங்க.
அதுவுமே பண்ண முடியல.
பின்னாடி இந்த ட்ரீயும் இருக்குது. என்ன சொல்லுவாங்க, கிறிஸ்மஸ் ட்ரீயா? இல்லை இல்லை, ஃபர்ன் இல்லை. அதில் உட்காந்து டீ குடிச்சிருக்கீங்களா? அங்கே
Yeah, also usually wine.
Wine அதில் உட்காந்து சூப்பர் நைஸ். ஆமாங்க, போயிட்டு இருப்பார் உள்ளார. ஆ ம் ம்
வா, அம்மா பார்த்தீங்களா? ஓகே, ஏமா நான் வந்தேனே ஏதாவது கொடுத்தீங்களா? ரெனி, நம்ம வந்தோமே ஏதாவது கொடுத்தாங்களா?
பாருங்க பாருங்க.
ஓகே,
ம் ஆ சட்னி சான்ஸ் இல்லை. நீங்கள் கேட்ட கேள்வி தப்பான கேள்வின்னு இப்போ தான் தெரியுது.
என்ன
இந்த மாதிரி பொண்ணுகிட்ட உனக்கு குக்கு பண்ண தெரியுமான்னு தெரிஞ்சுச்சுன்னா என்ன கோவம் வந்திருக்கும்?
நீ நிறைய பேர் கோவம் வருமா இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக வரும். வேர்ல்டு பெஸ்ட் குக்கு டே, உனக்கு குக்கிங் தெரியுமா அப்படின்னா.
உள்ள வேணா வரவே இல்லை.
விஜி, வினோ, நீங்களாம் என்ன மிஸ் பண்ணீங்கன்னு பாருங்க. பாருங்க, ஒருத்தி கலக்கிட்டு இருக்க ஒருத்தி
அவங்க காரை எடுத்து திருப்பி வர போறாங்க.
வந்துட போகிறாங்க. சும்மா நாங்கள் வந்து லாஸ்ட் மினிட்ல ஒரு 15 மினிட்ஸ் முன்னாடி தான் சும்மா கால் பண்ணி நாங்கள் வரோம்னு சொன்னோம். 15 மினிட்ஸ்க்கு நடுவில் நடந்தது இந்த விஷயம். நான் அப்பயே சொன்னேன், இப்போ சொல்லாத, நம்ம 5 நிமிஷத்துக்கு முன்னாடி போகலான்னு. அப்போ நீ சொன்ன நம்ம சர்ப்ரைஸ் ஆகிடுவோம் அவங்க வீட்டில் இல்லைண்ணா அப்படின்னு.
நடந்திருக்கும். 4:30 ஸ்கூல் பிக்கப் போயிருக்கோம்.
அதான் அப்போ அந்த மாதிரி ஆயிருக்குன்னு
ஸ்கூல் பிக்கப் அதனால தான்.
ஸ்கூல் பிக்கப்பு.
நம்ம பல்பு வாங்கியிருப்போம்னு நினச்சிட்டு அது சொன்னோம். பரவாயில்ல, நல்லதுக்கு தான், எல்லாம் நன்மைக்கே. இதுதான் ஃபால்கர்ஸ் வீலா வந்து உலகத்திலே இந்த இடத்துல மட்டும்தான். அதோ டேர்ன் ஆகிட்டு இருக்கு. அங்கே பாருங்க, டேர்ன் ஆகுது பாருங்க, போது பாருங்க. போட்டு வந்து நிற்கிது. அதில் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அந்த தண்ணியோட அப்படியே போட்டு மேலே போகுது. அங்கே மேலே அப்படியே தண்ணியில் போயிடும் பொழுது. இந்த உலகத்துலேயே இந்த இடத்துல மட்டும்தான் இருக்கு. ஒரு போட்டு மேலே ரீச் ஆகிட்டு இருக்கு. மேலே தெரியுது பாருங்க. கரெக்டாக போய் ஃபிட் ஆகும். அப்புறமா அது போயிடும் மேலேருந்து. இப்போ இங்கே ட்ரோன் வச்சுருந்தா சரியாக இருந்திருக்கும். ட்ரோன் அங்கே போய் வச்சுட்டோம் உள்ளார. ஆல்மோஸ்ட் முடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். போட்டு கீழே வந்து ஃபுல்லாக இறங்கிடுச்சு. எங்கே பசங்க எங்கே? ஒரே மாதிரி வந்தோடனே இங்கேருந்து வந்து போட்டு வெளில வரும் பாருங்க. ஸோ இந்த canal இல் அப்படியே போயிடும் போட்டு அங்கே அந்த பக்கம். இதுக்கெல்லாம் பொறுமையாக யோசிச்சிருக்கணும்ல, இந்த மாதிரி ஒரு ஐடியா.
இந்த மாதிரி இப்போ இங்கே இந்த தண்ணி மேலே இருக்குல்ல, இது கீழே வரும். இந்த லெவலுக்கு வரணும். ஓ, இவன் நிறுத்துறான் போல இந்த வண்டி. விஜய் இங்கே வா. இப்போ இங்கே பாரு, இப்போ பாரு, தண்ணி லெவல் இங்கே கீழே இருக்கா? ஆ, இந்த தண்ணி இப்போ மேலே கொண்டு வந்து அதுக்கு லெவல் கொண்டு வந்து அதுக்கு இறக்குவாங்க. இப்போ அந்த தண்ணியை அப்படியே இறங்கி இந்த லெவலுக்கு வந்தோடனே இங்கேருந்து இப்படி கிராஸ் பண்ணி போயிடும் போட்டு. புரியுதா இல்லையா? அப்போ கீழேருந்து இன்னொரு போட்டு வந்து மேலே. இப்போ இதுதான் யூஸ்வல் டெக்னாலஜி, அது புது டெக்னாலஜி. இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் பாரு.
Just check.
இப்போ தண்ணி இறங்கிட்டு இருக்கு பாரு. இது ஃபுல்லாக அதுக்கு ஈக்குவலாக வந்தோடனே இந்த இடத்துக்கு போயிடும்.
நம்ம போட் ட்ரிப் இதுல தான் கூட்டிட்டு போவாங்களா?
அவங்க அது அவங்க அங்கே அங்கே அதோட மட்டும் வச்சுக்கிறாங்க போல இருக்கு. இங்கே மேலே வரதில்லை. என்னென்னா இந்த கிராசிங் போகணும்லடா, அப்போ வந்து போட் அந்த லெவலுக்கு வந்தால் தான் இங்கே போக முடியும்ல. ஸோ அதுக்காக அந்த வாட்டர் இதை வந்து அந்த லெவல் கொண்டு வராங்க. அந்த லெவல் கொண்டு வந்துட்டாங்கன்னா அப்புறமா கீழே அப்படியே போயிடலாம் போட்டு. ஆமாம், போட்டு இறங்கிட்டே இருக்கு பாருங்க. எங்கே மேலே இருந்த போட்டு அப்படியே இறங்கிட்டே இருக்கு.
இது லோவர் ஆயிடுச்சா?
ஏன் இப்போ பாரு, இந்த லெவலுக்கு வந்துடும்.
அது லோவர் ஆயிடுச்சு.
கரெக்டாக வந்தாலும் இதை ஓப்பன் பண்ணிடுவாங்க அந்த கேட்டை. அப்புறம் இவங்கெல்லாம் வெளில போயிடுவாங்க. இந்த ஒரே லெவல் வந்துச்சு பாரு. இப்போ இங்கே பாருங்க, இதை வச்சு இப்போ திறந்து விட்றாரு. இவர் தான் திறந்து விட்றாரு. இந்த கேட் ஓப்பன் ஆகிடுச்சுன்னா இப்போ இவங்க இப்போ இப்படி அதை கழட்டி விட்ருவாங்க. கழட்டி விட்டு போயிடுவாங்க. பாய்.
Lo dovresti fare, è amazing.
So இங்கேருந்து போகுது.
உங்க பிள்ளைங்களை கொஸ்டின் கேட்கணும், என்னடா கனெக்ஷன்? என்ன கண்ணா ஆச்சு? இப்போ டெக்னாலஜி எனக்கு சொல்லு, எக்ஸ்பிளைன் பண்ணு.
It's too complicated for you.
இல்ல இல்ல இல்ல, பரவாயில்ல சொல்லு. அது எவ்வளவு காம்ப்ளிகேட்டடா அரை மணி நேரம் ஆச்சாலும் ஒரு மணி நேரம் ஆச்சாலும் 2 மணி நேரம் ஆச்சாலும் நான் புரிஞ்சுக்கிறேன், நீ சொல்லு.
Okay, so due to the law of thermodynamics,
ஏ, தெர்மோடைனமிக்ஸ்லாம் சொல்றான் விஜய்.
தண்ணி வெளியில போச்சுன்னா போட் கீழே வருது. போட் கீழே வந்துச்சுன்னா டோர் ஓப்பன் பண்ணிட்டா அப்படி போயிட்டா.
இப்போ பாரு, திருப்பி தண்ணியை மேலே கொண்டு வராங்க.
அது ரொம்ப ஹையா இருக்கு.
இது அப்படியே போட்டு கிளம்புது. இப்போ திரும்பிட்டு இப்படி போகிறாங்க உள்ளார. கீழே ஒரு canal இருக்குது, மேலே ஒரு canal இருக்குது. ஸோ கீழே அங்கே இருக்க canal ஐ இந்த மேலே இருக்க canal கனெக்ட் பண்ணுது. யூஷுவல் டெக்னாலஜி வச்சு பண்ண முடியாது, ஏன்னா ரொம்ப ஹைட் ஜாஸ்தி. அதனால தான் இந்த ஐடியா கொண்டு வந்திருக்காங்க. லெவல் டெக்னாலஜி வழுக்கும்னு நினைக்கிறேன். மேலே ஏறுறது கஷ்டம்னு நினைக்கிறேன். மேலே ஏறினா ரொம்ப ஸ்டீப்பாக இருக்குது. இந்த ஷூ வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம், வழுக்குது, ஏற்கனவே வழுக்குது. இந்த ஷூ வச்சுட்டு இங்கே ஏறுறது கஷ்டம். ஆனாலும் உங்களுக்காக நீங்களாம் பார்ப்பீங்கன்னு உயிரை பணையம் வச்சு மேலே ஏறிட்டுருக்கேன்.
மேலே ஏறிடலாம் பரவாயில்ல, இறங்கும்போது எப்படி இருக்க போகுதுன்னு எனக்கே தெரியல. நல்லா இருக்க போகுது. இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த போட்டு இங்கே மேலே இருக்க canal உக்கு முடிச்சுட்டு அப்படியே உள்ளார போகுது. அப்படியே உள்ளார போய் அங்கே ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். இது போய் கரெக்டாக அங்கே நிற்கும். அதுக்கப்புறம் அங்கேருந்து கீழே அப்படியே போயிடும். இங்கே தான் இங்கே வரைக்கும் போட் ரைடு இருக்குது. இந்த கெனாலை முடிச்சுட்டு அப்படியே அங்கே கொண்டு போகிறாங்க. அந்த ரெனி அம்மா அப்பா எல்லாம் இங்கே நிற்கிறாங்க பாருங்க கீழே கார் பக்கத்தில். பயம் இல்லாமல் மேலே ஏறி வந்துட்டேன். இப்போ கீழே போகிறதுக்கு அள்ளு விடுது எனக்கு. இது எப்படி போகிறதுன்னே தெரில எனக்கு. லைட்டாக அள்ளு விடுது, பயமாக இருக்குது.
ஏன்னா அவன் பயத்துக்கே பயம் காட்டுறான்.